இங்கே சில மீன் வியாபாரிகள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இன்னைக்கு மீன் வியாபாரம் எப்படி இருக்கு?
மீன் இன்னைக்கு நிறைய உண்டு ஐயா, நிறைய உண்டு.
நிறைய உண்டு இல்லையா? சரி, தடை காலம் முடிஞ்சாச்சா?
தடைக்காலம் கேரளா தான் முடியல, தமிழ்நாடு தான் முடிஞ்சிருக்கு.
தமிழ்நாட்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ இன்னைக்கு விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல, நியாயமான விலை தான்.
பரவாயில்ல. சரி,
இது நெம்மீன் பாறை.
நெய் மீன் பாறை இல்லையா?
ஆமாம், ஒன்று ஆயிரம் ரூபா தான்.
இது என்ன விலை? ஒன்றாயிரம் ரூபா வரும்.
ஆமாம், இது ஒரு கிலோ தான் வரும்.
ஒரு ரெண்டு கிலோ இருக்குமா? ஒரு கிலோ. இது கொஞ்சம் விலை அதிகம் இல்லையா?
இது எக்ஸ்போர்ட் மீன். இது இது விலை மீன்.
இது இதுக்கு பேர் என்ன? விலை மீன். என்ன விலை?
ஒன்று அஞ்சூறு ரூபா தான்.
ஒன்று ஐநூறு. கிலோ கணக்கு வராது, பீஸ் ரேட்டு.
கிலோ கணக்கு இருக்காது.
இது என்ன மீன்?
இது பாறை, கண்ணாடி பாறை,
பாறை, கண்ணாடி பாறை. என்ன விலை?
முந்நூறுரூவா ஒன்று.
முந்நூறு. இதுவும் கண்ணாடி பாறையா?
இது விலை மீன்.
ஆ, இது ஆ இது ஆ இது பாறை, இது சூறை.
இது பாறை, அது சூறை,
இது என்ன?
இது குருவடை, குருவடை, குருவடை.
ஆ குருவடையா? சரி சரி. இது விலை அதிகம் இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டிங் போகக்கூடியது, எக்ஸ்போர்ட்டிங் போகக்கூடியது இல்லையா?
இது மீன்ல நல்ல விலை அதிகமானது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மீன், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மீன்.
சரி, இப்போ வரவு அதிகமாக இருக்கா? நல்ல வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம்லாம் குறைவு தான். ஆள் வர மாட்டேங்குது.
வியாபாரம் குறவு தான். ஆ சரி சரி, எல்லாம் வந்துருக்கு இல்லையா?
மழை கிழமை மழைனால வியாபாரம் குறைவு.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
குடிக்கலாம்.
நீ பக்கத்தில் ஒரு அம்மா ஆள் இருக்காரு, பார்த்துட்டாரு பாப்போம். ஓகே,
சரி, இவர்கிட்ட கேளுங்க, இவர் தான் மீன் பிஸ்னஸ் மேன்.
இவர்கிட்ட ஏதாவது கேட்கலாமா?
இல்லை இல்லை இல்லை,
ஆ, முதலாளி எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் சுமார் தான்.
சுமார் தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், மார்க்கெட்டு கொரோனா வந்த அப்புறம் எங்களுக்கு பயங்கர அடி.
என்னைக்கு என்னைக்கு உங்களுக்கு பயங்கர அடி இல்லையா?
ஆமாம், எல்லாம் வீடு வீடாக மீன் போகுது.
வீடு வீடா மீன் விற்கிறதுனால உங்களுக்கு வியாபாரம் இல்லை.
ஆமாம், வியாபாரம் இல்லை, மக்கள் இங்கே மார்க்கெட்டு கூட வரது இல்லை.
வீ வீடு வீடா கொண்டு போறவன் அளவுன்னு புளுத்ததெல்லாம் கொண்டு போவான் இல்லையா?
மக்கள்
இல்லை, அதான் எது கொண்டு போனாலும் மக்கள் அங்கேயே வாங்கியது. இப்போ வரல, மார்க்கெட்
அங்கே வாங்கிடுது.
மக்கள் வரணும்னு சொல்லுங்க, கடைக்கு வரணும்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. இத மாதிரி நல்ல மீன் அங்க வரல, ஒண்ணுமே நல்ல மீனே வரல.
வரல, வராது. ஆமாம், மீன் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷான மீன் வருது, ஆனால் ஆட்கள் தான் கூடுதல் வரல.
ஆமா, இங்க வந்து இங்க வந்து எல்லா மீனையும் பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம், ஆ
அங்க வந்து மீனே பார்க்க முடியல. ஏதோ விலை குறைஞ்ச மீன் மட்டும் தான் வருது. இத மாதிரி மீனெல்லாம் இங்க வந்தா பார்க்க முடியும்.
இங்கே தான் பார்க்க முடியும்.
இந்த மீனே பார்க்க முடியாது அங்க.
ஆமாம்,
சரி,
இல்லை, இருக்கிற ஃபர்ஸ்ட் மீன் இந்த மீன் தாங்க.
இந்த மீன் தான் இல்லையா?
ஆமா, வாவல் பாறை, வாவல் பாறை.
என்னக்கார வா வாவலா?
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ சரி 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 சரி. தலைவரை, வாழ்வாதாரத்தை பற்றி ஒரு கதை சொல்லுவீங்களா எப்படின்னு?
வாழ்வாதாரத்துக்குன்னா இப்போ உள்ள கண்டிஷன் எல்லாம் எங்களுக்கு பாடுகிறது மோசம் தான்.
ரொம்ப கஷ்டம் தான் இல்லையா?
ஆமாம், ம்
சரி, எம்ஜிஆருடைய தத்துவ பாட்டுல ரெண்டு வரி பாட்டு பாடுவீங்களா?
பாட்டா?
ஆமா, மீனவர்களை பற்றி நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
இல்லை இல்லை, இதில் பாட்டு வராது.
வராது இல்லையா? சரி, உங்களை சந்திச்சது முக்கிய மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். ஓகே.